திருப்பரங்குன்றம் மலையை அங்கு திட்டமிட்டு மத மோதலை உருவாக்குவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை மக்களை தாஜா செய்கின்ற அரசியலின் காரணமாக அந்த ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை அரசாங்கமே ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது தங்களுடைய வீட்டு பெண்மணிகள் கோயிலுக்கு செல்வதை ஏதோ தாங்கள் ஏதோ இந்து மதத்திற்கு எதிரி இல்லது போல காட்டிக்கொண்டு இன்னொரு முழுவதுமாக இந்து மக்களுடைய உணர்வுகளை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசு நாளை திருப்பரங்குன்றத்தில் நடைபெற இருந்த இந்து முன்னுடைய போராட்டம் என்பது நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவின் காரணமாக அங்கு அனுமதிக்கப் போவதில்லை என அரசு கூறியிருக்கிறது

அங்கு திட்டமிட்டு மத மோதலை உருவாக்குவதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சிறுபான்மை மக்களை தாஜா செய்கின்ற அரசியலின் காரணமாக இன்று அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை அரசாங்கமே ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது திருப்பரங்குன்றம் என்றாலே அது மலை புனிதமான மலை முருகப்பெருமானில் வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்ற அந்த மலையிலே இடையிலே ஏற்பட்ட ஒரு வரலாற்றின் காரணமாக அந்த மலையை சிறுபான்மை மக்கள் அவர்களுக்கு சொந்தமான மலை என்று சொந்தம் கொண்டாடி அங்கிருக்கின்ற மதத்தினுடைய உணர்வுகளை மதிக்காமல் ஒரு சில விஷமிகள் அங்கு திட்டமிட்ட ரீதியில் மத ரீதியான உணர்வுகளை புண்படுத்துகின்ற செயல்களில் இறங்கி இருப்பதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சி போன்ற பல்வேறு அமைப்புகள் தங்கள் கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள் நாளை திருப்பரங்குன்றத்தில் நடைபெற இருந்த இந்து முன்னணியினுடைய போராட்டம் என்பது நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவின் காரணமாக அங்கு அனுமதிக்கப் போவதில்லை என அரசு கூறியிருக்கிறது முற்றிலும் ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல் அங்கு உட்கார்ந்து அசைவோடவர்களை சாப்பிடுவதற்கும் அங்க இருக்கின்றன கொகைகள் மிக மிக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் பச்சை நிற பெயிண்ட் அடித்து அந்த இடங்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்கின்றவர்கள் மீது எந்த எடுக்காமல் இந்துக்களுடைய உணர்வுகளை பாதுகாக்கின்ற விதத்தில் போராட்டம் நடத்துகின்ற இந்து முன்னணிக்கு அனுமதி மறுத்திருப்பது என்பது முற்றிலும் ஜனநாயக விரோதமானது எங்களுடைய கடுமையான கண்டனங்களை அடுத்து தெரிவித்துக் கொள்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாளை ஒவ்வொரு ஒன்றியங்களிலேயும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் இந்த இந்த பொறுப்பாளர் திரு முருகானந்தம் அவர்கள் ஒருங்கிணைத்து திருப்பரங்குற்றம் மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் மத சிறுபான்மை மக்களை அவர்களுடைய வாக்கு வங்கிக்காக தாஜா செய்கின்ற போக்கிலே இந்து மத உணர்வுகளை அவமதிப்பது அவமானம் செய்வது இழிவுபடுத்துவது என்கின்ற செயலை தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டு வருகிறது தங்களுடைய வீட்டு பெண்மணிகள் கோயிலுக்கு செல்வதை தாங்கள் ஏதோ இந்து மதத்திற்கு எதிரி இல்லது போல காட்டிக்கொண்டு இன்னொரு வரும் முழுவதுமாக இந்து மக்களுடைய உணர்வுகளை கொண்டிருக்கிறது திமுக அரசு வருகின்ற தேர்தல் என்பது ஏற்கனவே அவருடைய நிர்வாக சீர்கேட்டினாலும் மிக மோசமாக மாறியிருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாலும் மக்கள் கோபத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு கூடுதலாக இந்து மக்களுடைய உணர்வுகளை இந்து கோயில்களை இழிவுபடுத்துகின்ற செயலுக்கு தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்ற காவல்துறையினுடைய ஒரு உயரதிகாரி ஒரு பெண்மணி கூறியிருக்கிறார் நான் காவல்துறை சீருடை பணியாளர் வாரியத்தில் நடக்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டுகின்ற அந்த வாய்ப்பு இருந்த காரணத்தினால் அந்த அலுவலகம் அங்கு ஒரு தீ விபத்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்னுடைய உயிருக்கே பாதிப்பு உள்ளாகி இருக்கும் என்று ஒரு காவல்துறையினுடைய மூத்த அதிகாரி ஒரு பெண்மணி குறிப்பிடுகிறார் என்றால் தமிழகத்தில் எந்த அளவிற்கு காவல்துறை முழுவதுமாக சீர்குலைந்து போயிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு வழக்கமா அரசாங்க அதிகாரிகள் வெளியிலே சொல்ல மாட்டார்கள் ஆனால் அந்த பெண்மணி அந்த துயரத்தை தாங்க முடியாமல் எப்படி இந்த அரசு சீர்கேடான ஒரு அரசாக இருக்கிறது தான் ஒரு காவல்துறை உயரதிகாரியிடம் கொடுத்த புகார் ஆறு மாத காலமாக விசாரிக்கப்படவில்லை என்பது எவ்வளவு மோசமான அவமானமான விஷயம் அந்த அவமானம் அப்படிங்கிறது இந்த தமிழக காவல்துறைக்கு மிகப்பெரிய கழகத்தை கொண்டு வந்திருக்கிறது காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர் உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கேட்டுக் கொள்கிறோம் மத்திய பட்ஜெட்டை பொறுத்தவரை யாராலுமே குறை சொல்ல முடியாத ஒரு பட்ஜெட்டாக இருக்கிறது எதிர்க்கட்சிகளுக்கு சொல்வதற்கு ஒரு பாயிண்ட் கூட கிடைக்காமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதாவது மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கிறோம் இப்பதான் ஒரு வருஷம் கூட இன்னும் நிறைவடையில அப்படி இருக்கும்போது ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு எதுக்கு பட்ஜெட் போடணும் இன்னும் நாலு வருஷம் இருக்கும்ல ஆதரவு தான் ஆட்சி நடக்கு ஆந்திராவுக்கும் பீகாரில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறார்கள் இன்றைக்குதான் தெரியுமா என்னுடைய ஆதரவு தான் நடத்துறோம் இருக்காங்க என்ன ரொம்ப நல்ல பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது டெல்லி தேர்தல் களம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக மாறிக்கொண்டிருக்கிறது நேரடியாக தேர்தல் பிரச்சாரத்தினுடைய பணிகளை ஒருங்கிணைந்த காரணத்தாலும் அங்கே நேரடியாக தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்த காரணத்தாலும் சாதாரண மக்களுக்கு ஆம் ஆத்மி கட்சியின் மீது இருக்கின்ற வெறுப்பு என்பது பல மடங்கு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி அதுவும் குறிப்பாக தலைநகரிலே மோடி அவர்களுடைய அந்த ஆட்சியினுடைய பலனை பெற வேண்டும் என மக்கள் நினைக்கிறார்கள் இந்த முறை வெகு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது